ஆதலால் இதோ இந்த தடவை அவர்களுக்கு காட்டுவோம். அவர்களுக்கு நமது கரத்தையும் அதன் வல்லமையையும் காட்டுவோம். அப்போது அவர்கள் நமது திருப்பெயர் ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வார்கள். எரேமியா சாகமம் பதினாறாம் அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி ஒன்று. The Lord says, "Now I will show them my power. Now I will show them my might. At last they will know and understand that I am the Lord." Jeremiah chapter sixteen, verse twenty-one.